AstroVed நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி இருக்குது, கிருஷ்ண ஜெயந்தி இருக்குது, அதே போல் ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் இணையக்கூடிய மாதமாக இது இருக்குது. புரட்டாசி பிறந்த உடனே நம்ம கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கான விரதங்களும் தொடங்கிடுவோம், பெருமாளுடைய வழிபாடுகள் தொடங்கிடுவோம், தழுகை போடுறவங்க போடுவோம், பொங்கல் வைக்கிறது, வீடே வெறும் வெறும் விழா கோலமாக இருக்கும், பூஜைகளும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பிறக்கிறது எந்த பஞ்ச அங்கத்தில் பிறக்குது அப்படின்னு பார்க்கலாமா? ஓகே, ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பரிகம் யோகம், ஆயில்ய நட்சத்திரம், அதே போல் சதுர்தசி திதி, விஷ்டி கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்ச அங்கத்தில் இந்த மாதம் துவங்குகிறது. ஸோ இந்த மாதத்தில் இந்த நவ கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அதையும் பார்க்கலாம். அதாவது இந்த மாத தொடக்கமே சிம்ம லக்னத்தில் தொடங்குது. லக்னத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்காரு. லக்னத்துக்கு இரண்டாம் இடமான கன்னியில சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைஞ்சிருக்காங்க. அதோட ஏழாம் பாவத்துல கும்பத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்காருங்க. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல மீனத்துல ராகு பகவானும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பனிரெண்டாம் இடத்துல சந்திரனும் புதனும் இணைந்து பயணிக்கிறாரு இந்த செப்டம்பர் மாத பிறப்புல. ஸோ இந்த பஞ்ச அங்கத்துல இந்த அமைப்புல இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாத தொடக்கத்திலே சூரியன் ஆட்சியா இருக்காரு, அதே போல சந்திரன் ஆட்சியா இருக்காரு, அதே சனி பகவான் ஆட்சி, மூன்று கிரகங்கள் பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது வாங்க விரிவா பார்க்கலாமா? மிதுன ராசி நேயர்களே, ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? சிறப்பாக இருக்க போகுதுங்க. எப்பவுமே எல்லாருக்குமே நல்லா தாங்க இருக்கும். உடனே ஒரு கொஸ்டின் வந்துடும், எல்லாருக்கும் சிறப்பாக இருக்குது சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க. எப்பவுமே நீங்கள் என்ன எண்ணத்தை கொடுக்குறீங்களோ அதோட ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது மிருகசீரிடம் மூணு நாலு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு.
ஆகிய நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரமாக கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது. ராசிநாதன் தனஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்காரு, லாபஸ்தான அதிபதி ராசியிலே உட்கார்ந்திருக்காரு. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். தொட்ட காரியங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பத்திரங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக கவனம் தேவை. தொலைதூர பயணங்கள் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தையில நிதானத்தை கையாள்வது சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் திருமணம் சார்ந்த பரிகாரங்கள் செய்கிறீங்கன்னா இந்த மாதத்தை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றங்கள் நிறைந்ததாக இருக்கும். புதிய கிளை தொழில் ஒன்று தொடங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. மேலும் இந்த ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்கு இன்னும் எப்படி இருக்கு பார்க்கலாமா? வாங்க விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு? அதாவது ஒரு ஆண் கதை ஏந்திய ஆணும் வீணை ஏந்திய பெண்ணும் கொண்ட உருவம் கொண்ட மிதுன ராசி. அது புதனை ராசிநாதனா கொண்டவங்க. ஸோ இந்த மாதம் பிறக்கும் போதே ராசிநாதன் தனஸ்தானத்துல தனாதிபதி ஆட்சி பெற்று இணைந்திருக்காருங்க. ஒரு நல்ல சிறப்பான மாதம் சொல்லலாம் மிதுன ராசிக்கு. அதே போல லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலே உட்கார்ந்திருக்காரு. அதாவது எப்பேற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கட்டும், அதிலெல்லாம் ஜெயிச்சு வரக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. ஸோ இந்த மிதுன ராசிக்கு ஜாதகருக்குன்னு பேசும்போது முன்னேற்றங்கள் வாய்ப்புகள் நிறைந்த மாதமாக இது இருக்க போகுது. ஆரோக்கியத்தில் கொஞ்ச நாளாக சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க, அதுலேருந்து விடுபடக்கூடிய காலமாகவும் இது அமைச்சு தரப்போகுது. உணவு விஷயத்துல ரொம்ப அக்கறையாக இருக்கணும் மிதுன ராசி நேயர்களுக்கு. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம். பொருளாதாரம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னு டைரெக்டாக சொல்லலாம். ஸோ இந்த இந்த கிரக சேர்க்கை மிதுன ராசிக்கு இத்தனை வருடங்களுக்கு பிறகு சேர்ந்துருக்குங்க இந்த செப்டம்பர் மாதத்துல. இந்த மாத தொடக்கம் ஒரு பொற்காலம்னே ஒரு குபேர மாதம்னே சொல்லலாம். பொருளாதாரத்துக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்து இருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு புதன் திசையோ புதன் புத்தியோ சந்திரன் திசையோ சந்திரன் புத்தியோ நடந்துட்டு இருக்குன்னா இந்த மாதம் சிறப்பு. இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா கோச்சார கிரகங்கள், அதாவது இந்த மாதம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகங்கள் சாதகமாக இருக்குது. பிறந்த கால ஜாதகத்தை இருபது சதவீதம் பார்த்துக்கிட்டு நீங்கள் தொடங்குறது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முயற்சிகள் சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி ஆட்சியில் உட்கார்ந்துருக்காரு. ஆரோக்கியமும் சரி, தாய் வழியில அம்மா கிட்ட கொஞ்சம் அன்பா பேசுறது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, சொல் பேச்சை கொஞ்சம் கேட்கறது. இன்னும் கொஞ்சம் பெரிய குழந்தைங்க ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கக்கூடியவங்க அம்மாவோட மனமறிந்து பேசுறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் காட்டுறது இன்னும் சிறப்பா இருக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள். பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் தடைப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த மாதம் குபேர பூஜை செய்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பிள்ளைகள் வச்சிருக்கக்கூடியவங்க மிதுன ராசியோட குழந்தைகள் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், பள்ளியில் வந்து படிப்பு சிறப்பாக இருந்தாலும் சக நண்பர்களை வந்து கொஞ்சம் கண்காணிக்கிறது சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் ஆரோக்கியம் பேசும்போதே கண்டிப்பாக தலை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தலை தலைவலி, ஒத்த தலைவலி, ஹேர் லாஸு, பின்னன் தலைவலி, இந்த தலையில் அடிப்படாமல் பார்த்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறம், திருமணம், திருமண பாக்கியங்கள் நிறைந்து இருந்தாலும் இந்த மாதம் பேச்சுவார்த்தையை தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். டைரக்ட் செவ்வாவுடைய பார்வையிலே கலத்திர பாவம் இருக்கிறதுனால நீங்கள் சுபமாக பேசினாலும் அது நல்ல ஜாதக பொருத்தம் இருந்தாலும் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸு தடை ஏற்படுத்தி கொடுத்துரும். கொஞ்சம் நிதானிச்சு செல்றது சிறப்பாக. இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே அதை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தந்தை வழி உறவுகளோட கொஞ்சம் சுமூகமாக போகிறது சிறப்பாக இருக்கும். தொழில் பத்தாம் இடத்துல ராகு, ராகு இருந்து இடைஞ்சல்கள் கொடுத்தாலும் மிதுனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்குது. அது இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. கூட அடிஷ்னல் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக நிதானித்து உங்களோட ஜாதகத்தை சரி பார்த்துட்டு தொடங்குறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த உடன்பிறப்போடு இருந்துட்டு வந்த மனஸ்தாபங்கள் நிறைவுக்கு வரப்போகுது. அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்கு அதாவது செலவுகள் அப்படி சுப செலவுகள் தான் அதிகமாக இருக்கிறதுனால பர்த்டே கிஃப்ட்டு, மொய் எழுதுறது, தர வேண்டிய பொருளை திரும்ப கொடுக்க வேண்டிய வாய்ப்புகள் தான் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சுப செலவுகளை குறைச்சிக்கிறதும் நல்லது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதம் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசி நேயர்களுக்கு மேலும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைட் எல்லோ, அதாவது வெளிர் மஞ்சள். உங்களுக்கான தெய்வம் அப்படின்னு எடுக்கும்போது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லை தெய்வத்துக்கு தீப காணிக்கை, அதாவது என்னென்னா இப்போ முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி அகல் கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு போய் உள்ளே வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயோ நெய்யோ கொடுத்துட்டோம்னா கருவறையில் இருக்கிற விளக்குக்கு ஊற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தீப தானத்தை செய்கிறது, தீபம் ஏற்றி வச்சு ஒரு கால் கிலோ உங்களால் முடிஞ்ச அளவு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய், எல்லை தெய்வத்துக்கு நல்லெண்ணெய் தான் கொடுக்கணும். நல்லதெண்ணெய் நல்லெண்ணெயை கொடுத்து அதை ஏற்றுறது சிறப்பாக இருக்குங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.